ஹாய் காய்ஸ், இது Hiran's Mom channel. இது ஒரு வீக்கெண்ட் vlog. ஆனால் வீக்கெண்டில் லீவ் கிடையாதுங்க. லீவே இல்லாமல் என்னம்மா வீக்கெண்டுன்னு கேட்பீங்க. என் ஹஸ்பண்டுக்கு இன்னைக்கு ஆஃபீஸு, அதுக்கு மேலே எனக்கு இன்னைக்கு வீக்கெண்ட் சப்போர்ட். எப்பயும் போல் வீக் டேஸ் தான் பிஸியாக இருப்போம், இப்போ வீக்கெண்டும் பிஸி ஆயாச்சு. இவர் ஏன் கிச்சனில் நிற்கிறாருன்னு பார்க்குறீங்களா? மேகி செய்கிறாராம். அவர் வந்து ஒரு சுடு தண்ணி வச்சு அந்த வாய் வாய் மேகியை வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாரு. மார்னிங் வந்து தோசை மாவு காலி ஆயிடுச்சுங்க. உப்புமா இந்த மாதிரி எதையும் போட்டுறாத, நானே மேகி செஞ்சு சாப்பிட்றேன்னு ஒருத்தர் வந்து செஞ்சு சாப்பிட்டாரு. காலையில பாத்தீங்கன்னா ரைஸ் எடுத்தா ரைஸ் காலி, இன்னொரு பக்கத்து தோசை மாவு காலி, எல்லாம் அந்த வீக்கெண்டு வரும்போது எல்லாம் காலி ஆகும் இல்லையா, அந்த சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு. ஃப்ரிட்ஜில் இருக்க காயையும் சேர்த்து காலி பண்ணிடலான்னு முடிவு பண்ணி ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லா காயும் எடுத்துட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா பீன்ஸு, அவரைக்காய், கேரட்டு, கத்திரிக்காய், டொமேட்டோ, அப்புறம் ஆனியன் எப்பயும் வச்சுருப்போம்ல, எல்லாமே சேர்த்து ஒரு காய் குழம்பு வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போதான் வந்து ஃப்ரெஷ்ஷாக அடுத்த வீக்கெண்டுக்கு சண்டே ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இவ்வளோ காயையும் போட்டு ஒருத்தருக்கு மட்டும்தான் குக் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நானும் ஹீரனும் மத்தியானம் அத்தை வீட்டுக்கு போயிடலான்னு பிளான். ரீசன் என்ன தெரியுமா? வீக்கெண்ட் சப்போர்ட்டுக்கு லேப்டாப்பை திறந்து வச்சுட்டு ஹீரனையும் பக்கத்தில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், லேப்டாப்போட கதை காலி ஆயிடும். அதுலேயும் அவர் விளாண்டுக்கிட்டே இருப்பார், நம்மளும் சேர்ந்து விளாடணும். நம்ம சேர்ந்து விளையாடலன்னு சொன்னா அவரோட வேலையை அவர் காட்ட ஆரம்பிச்சிருவாரு. நம்ம எவ்வளவுதான் அவருக்கு ஈடு கொடுத்து விளாண்டாலும் நம்ம டயர்டாகும், ஆனா அவர் மட்டும் டயர்டே ஆக மாட்டாருங்க. பழைய லயன் டேட்ஸ் ஆடு வரும் தெரியுமா, எனக்கா டயர்டா நெவர், அதே தான் ஹிரனுக்கும். அப்புறம் கமெண்ட்ல ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, என் பையன் பேரும் ஹிரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஹிரனோட மீனிங் வந்து ஹிந்தியில வந்து மான் அப்படின்னு சொல்லுவாங்க, சான்ஸ்கிரிட்ல கோல்டுன்னு மீனிங். ஆக்சுவலா என் பையனுக்கு எப்படி இப்படி பேர் வச்சோம்னா, என் ஹஸ்பண்டுக்கு ஹெச்னு ஸ்டார்ட் ஆகுற பேர் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவரு ஹெச்ல தானே ஆரம்பிக்கணும், இப்போ பையன் பேரை ஹீமேன்னு வச்சுப்போம்னு சொல்லிட்டாரு. நல்ல வேலைக்குங்க ஹீமேனு கடைசியில ஹிரன் ஆயிருச்சு. ஆக்சுவலா இவருக்கு கார்ட்டூன் பிடிக்கும், அதுக்காக ஹீமேனையே பேரா வைப்பாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஃபைனலி ஹிரன்ற பேர் வந்து யுனிக்கா இருக்கும். இதனால ஹிரன் தப்பிச்சாங்க. இனி அடுத்தது ஹீமேன்ற பேரோட ஸ்கூலுக்கு போயிருந்தான் அவ்வளவுதான், பெருசானோன்னு திட்டியே தீர்த்திருப்பாங்க. இன்னைக்கு லஞ்ச் செய்யும் போதே அதுக்கு சைட் டிஷ் வந்து முட்டைக்கோஸ் ரெடி பண்ணிட்டேன். ஆக்சுவலாக அதுவே குட்டியாக இருந்துச்சு, இவருக்கு மட்டும் செய்யறனால அதையும் குட்டியாக கட் பண்ணி குட்டி கடாய் ஒன்று வச்சுருந்தாங்க. அது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஆனால் வந்து அது ஃபுல்லாக இரும்பு கடாயின்றனால உள்ளே வந்து ஆயில்லாம் தடவி வச்சுருப்போம். ஆயில் தடவி வச்சிருக்கனால ஒருக்கா வாஷ் பண்ணி நல்லா எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். இதில் குக் பண்ணோன்னா நமக்கு ஹீட் வந்து ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகி உடனே நம்ம குக் பண்ணிடலாம். கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு சுத்தமாக குக்கிங்கே தெரியாது. ஒரு ரைஸ் வைக்க சொன்னால் கூட எந்த சட்டியில் வைக்கணும், எவ்வளோ போடணும், தண்ணி ஊற்றணுமா அப்படிலாம் வேற கேட்பாங்க. அதுவும் கல்யாணம்லாம் ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் ஏதாவது வச்சு கத்துக்கணுமே அப்படின்னு நினைச்சிட்டு பருப்பும் ரசமும் வச்சு கத்துக்கிட்டேன். அதையே ஒரு பெரிய குக்கிங் மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு தடவை எங்க அத்தை கால் பண்ணிட்டு சமையல்லாம் கத்துக்கிறாளா அப்படின்னு கேட்டாங்க. எங்க அம்மா உடனே ஆ செஞ்சு இன்னைக்கு அவ தான் கொடுத்துருக்கா அப்படின்னாங்க. அப்படி என்ன செஞ்சா அப்படின்னு கேட்கும் போதுதான் தெரியும் பருப்பும் ரசமும் வச்சு செஞ்சிருக்கா அப்படின்னு. அவங்க அப்பயே நினைச்சிருப்பாங்க, ஆஹா இப்படி ஒரு ஆள்கிட்ட மாட்ட போறோமா அப்படின்ட்டு. அதனாலயே ஸ்டார்டிங்ல வந்து ஒரு ஒன் வீக் கழிச்சு இப்படிதான் குக் பண்ணணும்னு ஒரு ப்ரொசீஜர் லைட்டா சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் நீ பாத்துக்கோன்னு வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுத்துட்டாங்களா. அப்ப நம்ம கையிலேயே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வரும்போது நம்ம கத்துதான் ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன். என்னதான் வந்து கத்துக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் இருந்தாலும் நம்ம கத்துக்க மாட்டோம். அந்த சுச்சுவேஷன் வரும்போது நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் வரும் இல்லையா? அந்த டைம்ல நம்ம என்னென்ன தேவையோ நமக்கு அதை நம்மளே செஞ்சிருவாங்க. எங்க அம்மாவே அப்பப்ப டவுட் போடுவாங்க, நிஜமாவே நீ தான் இதெல்லாம் செய்றியா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் எங்க அத்தையோட ட்ரைனிங் தான். அதுக்காக ரொம்ப சூப்பரா இருக்கும், அறுசுவையும் வந்து இங்க நடனமாடும் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ஆனாலும் என்னதான் நான் செஞ்சாலும் இங்க வீட்டுல ரெண்டு பேரும் எதுவுமே சொல்லாம சைலண்டா சாப்பிட்டுப்பாங்க. அதுதான் இருக்கிறதுலயே ஒரு குட்னஸான பார்ட்டு. எங்க அம்மா எல்லாம் செஞ்சாங்கன்னா செம்ம காரமா இருக்குங்க. இருபத்தி ரெண்டு வத்தல் இருபத்தஞ்சு வத்தல்லாம் வச்சு அரைச்சு செய்வாங்க. மதுரை சமையல்னா சும்மாவாங்க, செம்ம கார சாரமா இருக்கும். அப்படி சாப்பிட்டு வளர்ந்தாச்சா இங்க வந்துட்டு யாருமே வந்து காரமே சாப்பிட மாட்டாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சில்லி வச்சு ஃபுல் சாப்பாடு முடிஞ்சிரும். இப்ப என் பையனும் சாப்பிட மாட்டான். இப்ப நான் என்ன ஆயிடுறேன்னா இவங்களோட சேர்ந்து பழகி பழகி எனக்கும் இப்ப காரம் கொஞ்சம் கம்மியா தான் நானும் சாப்பிடுறேன். எங்க அம்மா கிட்ட அடிக்கடி சொல்லுவேன், பேசாம நம்ம வீட்டுக்கும் இங்க இருக்கிற சென்னைக்கும் நீங்க பைப் கனெக்ஷன் போட்டுருங்க, நம்ம அங்க இருந்து நீங்க மீன் குழம்பு ஊத்தி விடுங்க, இங்க டேப்பை திறந்து நான் புடிச்சுக்கிறேன். அந்த டேஸ்ட்டை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஆனா மேகலா அத்தை இருக்காங்க, எங்க அத்தையோட அக்கா பெரியத்தை, அவங்க வந்து செம்ம டேஸ்டா வைப்பாங்க. காரம் சாரம் புளிப்பு எல்லாம் எவ்வளோ இருக்கணுமோ அவ்வளவும் அப்படியே இருக்குங்க. மேகலாத்தை வராங்கன்னு சொன்னாவே செம்ம ஹாப்பி ஆயிடுவோம், நல்லா சாப்பிடலாம் அப்படின்ட்டு. ஏய் சாப்பாடு தான் இவ்வளோ டேஸ்டா இருக்கு அப்படின்னு பார்க்கலாம், ஆனா கிச்சனும் பார்க்கணும், செம்ம கிளீனா வச்சிருப்பாங்க. இப்படின்னு உள்ள போய் ஒரு அரை மணி நேரத்துல வெளியே வருவாங்க. சரி ஏதாவது ஒரு டிஷ் பண்ணிருப்பாங்க அப்படிதான் நம்ம நினைப்போம். உள்ள போய் பார்த்தா வகை வகையா இந்த ஒரு நாலஞ்சு டிஷ் அப்படியே வரிசையா அடுக்கி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. இல்ல கிச்சனையும் வேற கிளீன் பண்ணிடுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த hiran வந்து கிளம்பிட்டாரு. பேக்கெல்லாம் மாட்டி எங்க கிளம்புறாருன்னு உங்களுக்கு தெரியணும்னா இவர் வந்து டே கேர் போறாரு இன்னைக்கு. ஒரு த்ரீ ஹவர்ஸ் அங்க வந்து ஒரு அஞ்சாறு பசங்க வருவாங்க. அவங்களோட சேர்ந்து போய் ஒரே ஆட்டம் போட்டு என்ஜாய் பண்ணிட்டு திருப்பி ஆஃப்டர்நூன் நான் போய் கூப்பிட போயிடுவேன். ஆக்சுவலாக இங்கே வந்து இவருக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் காலையிலேயே கொடுத்து விட்டாச்சு, சாப்பிட்டு தான் போனார். வர்றதுக்குள்ளே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து சில வேலைங்கள்லாம் பார்க்கணும்ல, அந்த ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இவர் வந்தோடனே எங்கள் அத்தை வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போய் நல்லா சாப்பிட்டு இவர் தூங்கி எந்திரிச்சிட்டாரு. இவர் தூங்கி எந்திரிக்கிற ஒரு த்ரீ ஹவர்ஸ் கேப்பில் பேலன்ஸ் இருக்கிற ஆஃபீஸ் வேலையும் சேர்த்து முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவர் தூங்கி எந்திரிச்ச உடனே கண்ணை முழிச்சு வர்ற ஒரே இடம் இந்த பார்க்கு. இவர் பின்னாடியே நடந்து இவரை வாட்ச் பண்றதா நமக்கு வேலை. அங்க ஆயம்மா தாத்தா கூட ஒரே ஆட்டம், செம்ம ஆட்டம் ஆடி, சரி நீ கீழே போய் ஆடுறா அப்படின்னு சொல்லி அவங்களும் சேர்த்து அனுப்பிச்சு விட்டாங்க. முன்னாடிலாம் வீக்கெண்ட் சப்போர்ட் இருந்துச்சுன்னா காலையிலேயே தாத்தாவும் ஆயம்மாவையும் பார்க்க வந்துருவாரு. ஆனா அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாங்களா, அதனால கொஞ்சம் டே கேருக்கு போயிட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்த மாதிரி ஆயிடும். ஆஃப்டர்நூன் நானும் சேர்ந்து வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பிளான் பண்ணேன். ஆக்சுவலாக இவன் போகிற டே கேர்ல எப்படி இருக்கும்னா, அங்கே போயிட்டு இவனை வந்து பேம்பர் மட்டும்லாம் பண்ண மாட்டாங்க, ரைம்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, இங்கிலீஷில் கான்வர்சேஷன் மேக் பண்ணுவாங்க, ஆக்டிவிட்டீஸ் இருக்கும், உள்ள வந்து பிளே ஏரியா மாதிரி வச்சிருப்பாங்க. ஹிரனுக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்ல நிறைய பொடுசுங்க வந்து ஃப்ரெண்ட்ஸு.
பொடுசுங்க எல்லாமே மேக்சிமம் அந்த டே கேருக்கு தான் போறாங்க. ஆக்சுவலா அவங்க ஸ்கூலாவே ஜாயின் பண்ணிட்டாங்க. நாங்க வந்து ஸ்கூலை வேற இடத்துல வச்சுட்டு இங்க டே கேருக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கிறோம். ஆனுவல் லீவு, ஹாஃப் இயர்லி லீவ்லாம் விடுவாங்கல்ல, அப்போம்போது பாத்தீங்கன்னா சம்மர் கேம்பும் இவர் அங்கதான் போனாரு. அதனால இவருக்கு அங்க இருக்கிற மேமு அப்புறம் ஆன்ட்டி எல்லாருமே அவருக்கு தெரிஞ்சவங்க தான்.
இவரும் சேர்ந்து உள்ள ஒரு ஆளா குதிச்சோன்னே ஹிரனும் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கிளாப் பண்ணி இவரையும் கூப்பிட்டுக்கிட்டாங்க. அது மாதிரி இவங்க டே கேர்ல வந்து வெறும் கேர்டேக்கர் அந்த மாதிரி மட்டும் இருக்க மாட்டாங்க, மேக்சிமம் மேமும் சேர்ந்தே இருப்பாங்க. அதனால ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் செய்வாங்க. அதுவும் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வருது இல்லையா, அதோட ரிஹர்சல்ஸ் எல்லாமே வந்து சாட்டர்டே இந்த மாதிரி நடக்கும். இல்லை இவரும் போய் வேடிக்கை பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டு வருவாரு. நல்லா தான் விளாண்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு கார் கிளம்புற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. உடனே என்ன நினைச்சான்னு தெரியல, அங்க இருந்து ரெட் கலர் கார் தாத்தா கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்தான். வந்துட்டு தாத்தா கார் இருந்தோடனே உடனே காரை தர வா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு ஒரே ஆட்டம். வாடா போலாடா அப்படின்னு கூப்பிட்டா வரவே இல்லை. சாவி அம்மா தான் வச்சிருப்பா, குடு சாவிய அப்படின்னு ஆட்டம் போட்டுட்டு இருந்தான். தாத்தாட்ட தாண்டா இருக்கு அப்படின்னா தாத்தாவையும் வர சொல்லு அப்படி ஃபோன் பண்ணு அம்மா ஃபோன் பண்ணுன்னுட்டு இருந்தான். இவன்கிட்ட சர்ப்ரைஸ் இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குக்குள்ளேயே கூட்டிட்டு வந்து ஏமாத்தியாச்சு. அவ்வளோ சீக்கிரம் ஏமாறலைங்க, இங்க வந்து சர்ப்ரைஸ் எங்க நீ எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி சேட்டை பண்ணிட்டு இருந்தான். ஆர்டர் தான் போட்டிருக்கு, இன்னும் டெலிவரி ஆகல, அப்பா வரட்டும் அப்புறம் பாத்துக்குவோம் அப்படி இப்படின்னு சொல்லி இங்க வந்து விளாட வச்சாச்சு. இவரை டைவர்ட் பண்ணி அடுத்த விஷயத்துக்கு கொண்டு போறதுக்குள்ள யோசிச்சு வச்சிருப்பான், ஞாபகத்திலே வச்சிருப்பான், திருப்பியும் வந்து கேட்பான் இதெல்லாம். இப்படி ஆடுறவனை கூட்டிட்டு போயிட்டு நீ உட்கார்றா டிவி பாடுறான்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அவனை பார்க்க விடலாம். அதுக்கும் மேல அவன் டிவியே பார்த்துட்டு உட்கார வச்சு நான் ஒரு பக்கத்து லேப்டாப் வச்சு உட்கார வச்சிருந்தா அது அவனுக்கே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்கு பதிலா ஒரு நாலு பிள்ளைங்களோட போய் விளாண்டுட்டான்னா அவனுக்கு ஜாலியா இருக்கும். அதுக்கு மேல நிறைய வந்து பசங்க கத்துக்கிறாங்க. நைட் ஆயிடுச்சுங்க. அது வரைக்கும் செம்ம ஆட்டம் போட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு போனா பிரெட்டு வந்து டோஸ்ட் பண்ணிட்டு பட்டர் வச்சிருந்தாங்க. பக்கத்துல ஒரு பவுல் இருக்கியா, அது நிறைய இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு hundred to one fifty gram வந்து அதுல பட்டர் இருந்திருக்கும்.
எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சத்தை வாயில போட்டு சாப்பிட்டான். மிச்சத்தை பூராத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணான். இவர் ஒரு பக்கத்து சேட்டை பண்றாருன்னா அவங்க அயமாவும் சேர்ந்து அவர் கூட விளாண்டாங்க. இவர் வந்து பிரெட் வந்து மேக் பண்ணி தருவாராம், அதை அவங்க அயமா சாப்பிடணும் அப்படின்னு மொத வச்சிருந்தான். மெதுவா பிரெட்டை கட் பண்றது, மேல பட்டர் தடவுறது தான் ஆரம்பிச்சிச்சு. நெக்ஸ்ட் கடை போட்டாச்சுங்க. பிரெட்டு கடை போட்டுட்டு இங்க இருந்து கடை போய் சுத்திட்டு திரும்பி நமக்கு இருக்கிற இடத்துக்கே வந்து பிரெட் கொடுக்குது. போய் தாத்தாட்ட ஒரு பிரெட்டை வாங்க, அப்படியே நாங்க கடை போட்டோம்னு சொல்லி ஐமாட்ட கடையில வந்து எல்லாத்தையும் குட்டி குட்டியா கட் பண்ணி ஐமாக்கு வந்து சர்வ் பண்ணுவாரு. நெக்ஸ்ட் என்கிட்ட வருவாரு. அப்புறம் தாத்தா கிட்ட போய் தாத்தாக்கு கொஞ்சம் ஊட்டி விடுவாரு. அப்புறம் அப்படியே கடையை க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பிடுவாரு. இவர் விளாடுறதுக்கு மூணு அப்ரண்டிஸ் வந்து சுத்தி உட்காந்துருந்தோம். இவங்க அயமா, தாத்தா, அப்புறம் வண்டி ஒரு தடவை கொடுக்கும், ரெண்டு தடவை கொடுக்கும், அப்புறம் ரெஸ்ட் எடுத்துரும்னு நாங்களும் நினைச்சோம். ஆனா அப்படி கிடையாது. ஹிரனோட பாணியில அவர் ஒவ்வொரு தடவையும் பிரெட்டை வாங்கிட்டு ஸ்லைஸ் பண்ணுவாரு. திருப்பியும் கிட்டத்தட்ட ஆறு ஏழு தடவை போயிடுச்சு. என்னடா இது, இதுக்கு ஒரு முடிவே இல்லையான்னு பாத்துட்டு இருக்கும்போது திருப்பி வந்து என்ன பண்ணிட்டாருன்னா கடையை கொஞ்சம் தூரமா போட்டாரு. அந்த கடைக்கு நானும் அயமாவும் கஸ்டமர்ஸா வரோமா. அதுவும் கையை புடிச்சிட்டே வரணுமா. அயமா அம்மா கையை புடிச்சுக்கோ, வா ரெண்டு பேரும் வாங்க கடைக்கு வாங்க. ஹிரண் வந்து ஈவினிங் தூங்கி எந்திரிக்கும் போதே அயமா எனக்கு கேசரி வேணும்னு ஒரே அழுக. நடுவுல கேசரியும் வச்சு கேசரி சாண்ட்விட்சா மாத்திட்டாங்க. அப்புறம் ஹிரனோட அப்பா வந்துட்டாங்க. நாங்க எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு போய் தோசைலாம் போட்டு காலையில வச்சு குழம்புலாம் வச்சு சாப்பிட்டு இப்படிதான் இந்த வீக்கெண்ட் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.